பொதுவாக ரசிகர்கள் தங்களுடைய அபிமான திரை நட்சத்திரங்களை ஒரு கடவுள் அல்லது கடவுளுக்கு அடுத்தபடியான ஒரு இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள். அதேபோல் திரைப்பட ரிலீஸ் சமயங்களிலும் சரி, கொண்டாட்டங்களிலும் சரி, கடவுளுக்கு நிகராக அவர்களது கட் அவுட் மற்றும் ஃப்ளெக்ஸ்களுக்கு பாலாபிஷேகம் செய்வது வாடிக்கை. ஒரு சிலர் பீச்சி வடிந்து வரும் பாலை தீர்த்தமாய் அருந்துவதை கூட பார்க்கலாம். இதில் பெரிய நடிகர், சிறிய நடிகர் என்று விதிவிலக்கு கிடையாது. கட் அவுட்டை வணங்குவதும் பீச்சி வடிந்து வரும் பாலை அருந்துவதும் அவர்களுடைய தனி மனித சுதந்திரம். அதில் நாம் கருத்து சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ சமீபத்தில் விஜய் மதுரை விமான நிலையம் வந்திருந்த போது எடுக்கப்பட்டது. நன்று உற்று கவனித்தீர்கள் என்றால் தெரியும், தொண்டனுடைய டார்கெட் தலைவர் விஜய் மேல் தான் பாலை பீச்ச வேண்டும் என்று. காரணம், தலைவர் வெளியே தலை காட்ட முயலும் போது தான் பால் பீச்சப்பட்டது. துரதிருஷ்டவசமாக பீச்சிய பால் கூடியிருந்த ரசிகர்கள் மீது கொட்டியது. என்னுடைய கேள்வி, தலைவர் தன்மேல் இப்படி பால் பீச்சப்படுவதை விரும்புவாரா? இரண்டாவது கேள்வி, பாலை பீச்சியது தொண்டன் தானா, இல்லை மாற்று கட்சிக்காரனா? நாளை இதே போல் பால் பீச்சுவதற்கு பதிலாக ஆசிட் பீச்ச கூட வாய்ப்பிருக்கிறது. இப்படி கட்டுக்கடங்காத கூட்டத்தில் ஜி கேட்டகரி ஃபோர்ஸ் வைத்து சமாளிப்பது கூட கடினம். கோயம்புத்தூர், மதுரை இரண்டு இடங்களிலும் ரோட் ஷோவில் உங்கள் பலத்தை காட்டிவிட்டீர்கள். வரும் காலங்களில் இப்படி ஒரு ஆபத்தான ஷோ அரங்கேற்றுவதற்கு பதிலாக விழுப்புரம் விக்கிரவாண்டியில் காட்டியது போல் பொதுக்கூட்டங்களில் உங்கள் பலத்தை காட்டலாமே.